பைக் ட்ராவல்னால் யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு சின்ன வயசுலேயே பைக் ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்குங்க. நான் ஸ்கூலுக்கு போகும்போது அடிக்கடி ஸ்கூல் பஸ்ஸை தவற விடுறது உண்டு. அப்போ எங்கள் அப்பா என்னை பைக்கில் ஏற்றி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ணி அப்படியே அந்த ஸ்கூல் பஸ்க்கு முன்னாடி ரோட்டில் கிராஸாக பைக்கை நிற்க வச்சு என்னை இறக்கி வண்டியில் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி ஒரு மாதத்தில் மூணு நாலு வாட்டி நான் ஸ்கூல் பஸ்ஸை தவற விடுறது உண்டு. என்னோட அப்பாவோட ஜாவா பைக்கில் செம்ம ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி சேஸ் பண்ணி போகிறது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். இப்போவும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமையில நானும் என் கணவரும் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எங்கள் ஊர்லேருந்து முட்டம் வரைக்கும் ஒரு சூப்பரான bike ride போனோம். அது ரொம்ப அசாத்தியமாக இருந்தது. முட்டம் பீச்சுக்கு போகிறது இதுதான் மொத தடவை. முட்டம் பீச் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதற்கு. நம்ம மாவட்டத்தில் உள்ள மிக அழகான இடங்களை முட்டம் முக்கியமான ஒன்று. ரொம்ப சூப்பரான இடம் அது. நாங்கள் அதிகாலையில் ஆறரை மணிக்கெல்லாம் கிளம்பியாச்சு. மார்த்தாண்டத்துலேருந்து ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே கருங்கல் வந்து அங்கே டீ எல்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து டைரெக்டாக அப்படியே முட்டம் போயிட்டோம். முட்டத்தில் ரைடெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் பண்ணும்போது குளச்சல்ல பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக வீட்டுக்கு வந்தோம். காலையில் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருந்தோம். ஆனால் போக போக பயங்கரமான வெயில் வெயில் ரொம்ப சுட்டுருச்சு. ஆனாலும் ரைடு ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. நம்ம வாழ்க்கையில் இன்பமும் துக்கமும் மாறி மாறி தான் வரும். துக்கம் வரும்போது நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நானும் ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன். அந்த நேரத்தில் தான் இந்த பைக் ரைடில் கலந்துக்கிட்ட பிறகு மனசுக்கு ஒரு நல்ல உற்சாகமும் உத்வேகமும் வந்தது. இந்த உலகத்தில் நம்ம என்ன தான் கொண்டு வந்தோம், என்ன தான் கொண்டு போகிறோம். அதனால துக்கங்களை மறந்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சந்தோஷமாக அன்பாக வாழ்கிறது தான் ஹாப்பியான விஷயம் இல்லையா? இந்த வீடியோஸ் எல்லாம் என்னோட மொபைல் இருந்தது. அப்போ தான் நினச்சேன் இதெல்லாம் கோர்த்து உங்களுக்கு அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படி ஒரு அழகான சண்டே பொழுது போயிட்டு.